pattali makal katchi வந்த பிறகுதான் எனக்கு ambedkar அறிமுகமானார்ன்றதையும் சொல்கிறார். சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாரு, புத்தகத்தில் ambedkar ஃபோட்டோ இருக்கும். பெரும்பாலான மாணவர்கள் ஒன்று அந்த புக்குக்கு அட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த கண்ணு கண்ணெல்லாம் குத்தி வச்சுருப்பாங்க. ஒரு புத்தகத்தில் ambedkar அட்டை படத்தில் இருக்குது, அட்டை படத்தில் இருந்தால் ஒன்று அட்டை போட்டு கொண்டாடுறாங்க, இல்லைன்னா குத்தி வைக்கிறாங்க. அது இன்றைக்கும் பார்க்குறோம். ஒன்று ambedkar சிலை உடைத்து தாக்கப்படுகிறது, இல்லைன்னா கூண்டுக்குள்ளே வைக்கப்படுது. கரெக்டா? அவரே சொல்கிறார், இந்த ஏரியாக்கெல்லாம் நீ போஸ்டர் ஓட்ட வர வேணான்றுவாங்களாம். ஏன்னா அது இவர் சாதியால் அனுமதிக்கப்படாத பகுதிகள். அது சொல்லிட்டு தான் சொல்கிறாரு, அன்னைக்கு நாங்கள் பழகக்கூடிய ஆட்கள்லாம் யாராக இருப்பாங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. எங்கள் அம்மா அப்பா பார்த்து சரி நீ அவர்கிட்ட வேணால் பேசு, ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சமூக ஊடகங்களில் எப்படி ஆகி போச்சுன்னா, எல்லாரும் ஒரு புனை பெயரை வச்சுக்கிட்டு நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமான்னு உசுப்பேத்துறதே வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. இவங்களும் அதை பார்த்துட்டு நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு அவனுக்கே தெரியாமல் குதிச்சுட்டு கிடக்குறாங்க. இது எல்லா பக்கமும் நடக்குது, இந்த குறிப்பிட்ட சாதியெல்லாம் கிடையாது, எல்லா பக்கமும் நடக்குது. இது ஒரு மோசமான போக்கு.